வாணி, வாணி, மாம்பழம் அறுத்தது போதும். மீனுக்குட்டி ஊஞ்சலில் விளையாடிட்டு இருக்கா பாரு. அவளையும் மற்ற குழந்தைங்களையும் அழைச்சிக்கிட்டு வா, வீட்டுக்கு போகலாம் என்று தோழிகள் கூப்பிட வாணியும் இதோ வந்துட்டேன் என்று பதிலுக்கு குரல் கொடுத்தாள். பின்பு வாணியும் வாணியின் தோழிகளும் மாந்தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வீடு திரும்பினாங்க. சாம்பசிவம் ஐயா அவர்களின் மகள்தான் வாணி. சாம்பசிவம் ஐயா அவர்கள் ஒரு விவசாயி. அவருடைய மனைவிதான் அன்னபூரணி அம்மா. சாம்பசிவம் அவர்கள் தன் உழைப்பினாலும் திறமையினாலும் தனக்கென்று நிலப்புலன் வாங்கி அதில் விவசாயம் பார்த்து வந்தார். அதே சமயம் அவ்வூர் குழந்தைகளின் கல்விக்காக அவ்வூர் மக்களிடம் பேசி காலியாக கிடந்த வீடுகளை புனர்ப்பித்து குழந்தைகள் படிக்கும் பாடசாலையாகவும் மாற்றினார். அதில் குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வியுடன் வேலையின்றி திண்டாடும் இளைஞர்களுக்கு தொழிற்கல்வியையும் இயற்கை வேளாண்மையையும் போதிக்கவும் வசதி ஏற்படுத்தி தந்தார். தனக்கு கிடைக்காத கல்வி தனது ஊர் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணினார். சாம்பசிவம் அவர்களுக்கு ஏற்றாற் போல அவரது மனைவி அன்னபூரணி அம்மாவும் அன்பும் பண்பும் நிறைந்த நல்குணவதியாக திகழ்ந்தாங்க. அன்னபூரணி அம்மாவோ தனது கணவருக்கு துணையாக அவர்கள் மாந்தோப்பில் காய்க்கும் மாங்கனிகளை விற்றும் மாங்காய்களை அவ்வூர் பெண்களுடன் சேர்ந்து மாங்காய் ஊறுகாய் மற்றும் வற்றலிட்டு குடிசை தொழிலாய் செய்து வருவாய் ஈட்டி வந்தார். அவ்வூர் பெண்களுக்கும் நல்ல ஊதியம் கிடைக்கும் வேலை வாய்ப்பாகவும் அமைந்தது. இவர்களின் வாரிசான வாணி சொல்லவா வேண்டும்? தோற்றத்திலும் குணநலன்களிலும் தன் பெற்றோரை ஒருங்கே பெற்றிருந்தாள். பக்கத்து வீட்டு துளசி அக்காவின் மகள்தான் மீனுக்குட்டி. மீனுக்குட்டிக்கு அன்னபூரணி அம்மா என்றால் அவ்வளவு பிரியம். எங்கு சென்றாலும் அவருடன் தொற்றிக்கொள்வாள். அன்னபூரணி அம்மாவும் மீனுக்குட்டியை தனது பேர குழந்தையாகவே கவனித்துக் கொண்டாங்க. அன்னபூரணி அம்மாவும் வாணியும் அனுதினமும் வாசலில் இடும் கோலங்களை பார்த்து மீனுக்குட்டியும் அன்னபூரணி அம்மாவிடம் வளர வளர கோலமிடவும் ஓவியம் வரையவும் கற்றுக்கொண்டாள். ஒரு நாள் எப்பொழுதும் போல சாம்பசிவம் ஐயா அவர்கள் தனது அன்றாட பணியான உழவுக்கு அதிகாலையிலே எழுந்து வயலுக்கு சென்று விட்டார். அன்னபூரணி அம்மாவும் வாணியும் தங்களது காலை கடன்களை முடித்து அனுதினம் செய்ய வேண்டிய வீட்டு வேலைகளை செய்ய துவங்கிட்டாங்க. அன்னபூரணி அம்மாவும் முதல் வேலையாக சோறு சமைக்க அடுப்பில் உலை ஏற்றினாங்க. அரிசியை களைந்து உலை நீர் கொதித்ததும் அதில் சேர்த்தாங்க. சட்டென்று நினைவு வரவே, வாணிமா இங்க கொஞ்சம் வாமா என்று அழைக்கவே வாணியும் சடுதியில் அடுக்களைக்கு வந்து சேர்ந்தாள். பிறகு அன்னபூரணி அம்மா, அம்மா தோட்டத்தில் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துடுறேன், சரியா? உங்கள் அப்பா காலையிலேயே கத்திரிக்காய் குழம்பு வைக்க சொன்னார், அம்மா மறந்துட்டேம்மா. அம்மாடி, அடுப்பில் அரிசி களைஞ்சி போட்டிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்குமா என்று வாணியிடம் சொல்லிவிட்டு தோட்டத்திற்கு கிளம்பினாங்க. வாணியும் அடுப்பின் பக்கத்தில் அமர்ந்து கவனிக்கலானாள். சிறிது நேரத்திலேயே தோட்டத்திற்கு சென்ற தனது அம்மா ஓட்டமும் நடையுமாக வீடு திரும்புவதை கவனித்த வாணிக்கு திகைப்பாகவும் குழப்பமாகவும் இருந்தது. அன்னபூரணி அம்மா வந்த அவசரத்தை கண்டு மீனுக்குட்டியும் அவரது பின்னாலேயே வந்துவிட்டாள். வாணி தனது அம்மாவிடம், அம்மா என்ன ஆச்சு, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க என்றாள். அதற்கு அன்னபூரணி அம்மா பொறு என்று சைகை மொழியில் காண்பித்துவிட்டு தனது வளையலில் ஒட்டியிருந்த ஒரு அரிசியை எடுத்து உலையில் சேர்த்தாங்க. பிறகுதான் இயல்பான சூழலுக்கும் திரும்பினாங்க. பிறகு தனது மகளிடம் அரிசி ஒன்று தனது வளையலில் மாட்டியிருந்ததாகவும் அதனால்தான் உலையில் சேர்க்க அவசரமாக வந்ததன் காரணத்தையும் வினவினார். வாணியோ சிரித்துவிட்டு தன் அம்மாவிடம், நம் வீட்டில் தான் நிறைய அரிசி இருக்கேம்மா, பிறகு எதற்கு ஒரு அரிசிக்கு இவ்வளவு பதற்றம் என்றாள். அன்னபூரணி அம்மாவோ, இது உன் தந்தையாரின் உழைப்பம்மா என்றார். அது மட்டுமல்ல, நாம் நமது உழவர்களுக்கும் விவசாயத்திற்கும் இயற்கை அன்னைக்கும் இறைவனுக்கும் நாம் செலுத்தும் பக்தி அம்மா. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை நாம் உணவாக உட்கொள்ள முடியாதல்லவா? இந்த நல்ல வாழ்வும் வளமும் உன் தந்தையாரின் உழைப்பினாலும் இயற்கை அன்னையினாலும் இறைவனாலும் கிடைக்கப்பெற்றது என்றும் அவர்களின் அருள் கொடைக்கு நன்றி செலுத்தும் விதமாக உன்னதம் உணர்ந்து பாங்குடன் நடந்து கொள்ள வேண்டும், சரியா? அது மட்டுமல்ல, உணவுப் பொருளை உதாசீனம் வீண் விரயம் செய்யாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உணவின் உழவரின் அருமையை என்றும் நினைவில் கொண்டு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் கொண்டாடுகின்றோம். இப்படி அன்னபூரணி அம்மாவும் விளக்கம் தரவே வாணியும் மீனுக்குட்டியும் அமைதியுடனும் உற்சாகத்துடனும் கேட்டுக்கொண்டிருந்தனர். அன்னபூரணி அம்மா குழந்தைகளுடன் சம்பாஷித்துக் கொண்டிருக்கையில் வீட்டின் முன் அழைக்கும் குரல் கேட்கவே சென்று பார்த்தால் சாம்பசிவம் ஐயா அவர்கள் கத்தரிக்காய்களை தன் பணியாளரிடம் கொடுத்து விட்டிருந்தார். வாணியும் பணியாளருக்கு நன்றி சொல்லி கத்தரிக்காய்களை வாங்கி தனது அம்மாவிடம் கொடுத்தாள்.
பிறகு இருவரும் சேர்ந்து சமையல் செய்யவும் துவங்கிட்டாங்க. சமையலும் மணக்கும் கத்திரிக்காய் குழம்புடன் தயாரானது. சாம்பசிவம் ஐயா வீடு திரும்பியதும் அனைவரும் மதிய உணவை குடும்பத்துடன் அமர்ந்து சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். அற்புதமான மதிய உணவிற்கு பிறகு வாணி இன்று நடந்த விபரங்களை தன் தந்தையாரிடம் மூச்சு விடாமல் சொல்லி முடித்தாள். இதை கேட்ட சாம்பசிவம் ஐயா அவர்களோ, பலே, உங்கள் அம்மா எவ்வளவு சொன்னாங்களா என்று, அருமை அருமை அம்மா என்று சொன்னவர் பிறகு வாணியிடம் பேசத் துவங்கினார். வாணி, அப்பா மற்றும் ஒரு சங்கதி சொல்லட்டுமா உனக்கு? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கூழ் உயரும், கூழ் உயர கூன் உயர்வான் என்று உங்கள் பெரியப்பா அடிக்கடி என்னிடம் சொல்வார். இதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்னவோ இது அவ்வை பாட்டி உழவுக்கு மட்டும் சொல்லலை, மனிதர்களுக்கும் தான் சேர்த்து சொல்லியிருக்காங்கன்னு தோணும். காரணம், இங்கே நல்ல பண்பாடும் பாரம்பரியமும் தான் வரப்பும் நீருமாகிறது. பொதுவாக உழவர்களுக்கு விதை நெல் எவ்வளவு முக்கியமோ அது போலத்தான் எங்களுக்கு நீங்களும். அப்போ நானும் நெல் விதைத்தானா தாத்தா என்றாள் மீனுக்குட்டி. ஆமாம்மா என்றார் சாம்பசிவம் ஐயா புன்முறுவலுடன். பிறகு மேலும் சொல்ல துவங்கினார். தரமான நெல்மணிகள் போல உடலளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமான நல் பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்த குழந்தைகள் நல்லதொரு சிறப்பான குலக்கொழுந்தனையும் தருவாங்க. இன்று நாங்கள் உங்களுக்கு சேர்த்து வைப்பது சொத்து அல்ல அம்மா. நமது முன்னோர்கள் பன்னெடுங்காலமாக ஆராய்ந்து தனது சந்ததியினருக்காகவே பாதுகாத்து விட்டு சென்ற பொக்கிஷத்தை உங்களுக்குள் ஒருங்கே தாங்கி வளரும் நீங்கள்தான் எங்கள் சொத்து. உங்களுக்குள் தான் அத்தனை புதையல்களும் செல்வங்களும் இருக்கிறது என்று தந்தையார் சொன்ன கருத்துக்களை கேட்டு வாணி பிரமித்து போனாள். வாணிக்கு பெற்றோர்கள் சொன்ன அத்தனை கருத்துக்களையும் நினைத்து பார்க்கையில் மயிர் கூச்செறிந்தது. வாணியும் மரபணுவின் வளம் மரபின் பலம் என்பதனையும் உணர்ந்தாள். இன்று வாணி தனது வாழ்வில் சிறந்த நிலை அடைந்திருந்த போதிலும் தமது பெற்றோர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் தனது நடைமுறை வாழ்வியல் மூலமாக நன்றி செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறாள்.